Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம குண்டு குண்டா இருக்கிற தொப்பை குறைய இந்த மூன்று குடிநீரை குடிக்கவும். வீட்டில் பயன்படுத்தப்படும் சில மசாலா மூலிகைகள் மற்றும் இலைகள் எடை இழப்புக்கு பயனுள்ளதாக இருக்கும். உடல் எடையை குறைக்கும் சில வீட்டுப் பொருட்களில் இருந்து தயாரிக்கப்படும் ஒரு சிறப்பு பானத்தை பற்றி இங்கு பார்க்கலாம். கறிவேம்பு மற்றும் ஓமவல்லிகளில் இருந்து தயாரிக்கப்படும் சாறு உடல் எடையை குறைக்க சில வீட்டு பானங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கொத்தமல்லி விதைகள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. Weight loss tips. உடல் பருமனை போக்க அதிக டயட் அல்லது ஃபேன்சி டயட் தேவையில்லை. நம் சமையலறையில் உள்ள உணவில் பயன்படுத்தப்படும் பல மசாலா மூலிகைகள் மற்றும் சில இலைகள் எடையை குறைக்க உதவும். அதே சமயம் உடற்பயிற்சி மற்றும் டயட்டில் கவனம் செலுத்தினால் உடல் எடையை எளிதில் குறைக்கலாம். பெரும்பாலும் மக்கள் நீண்ட நேரம் பசியுடன் இருப்பதன் மூலமே அல்லது உணவில் பல முக்கிய விஷயங்களை விட்டுவிட்டு எடையை குறைக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் எடையை குறைக்க இது சரியான வழியல்ல. உடல் எடையை குறைக்க சமச்சீர் உணவுடன் சில வீட்டு பானங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் மற்றும் விரைவாக உடல் எடையை குறைக்கும் ஆயுர்வேத பானம் இது என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். கறிவேம்பு மற்றும் ஓமவல்லிகளில் இருந்து தயாரிக்கப்படும் சாறு. கறிவேம்பு அதாவது கறிவேப்பிலை, ஓமவல்லி மற்றும் வேறு சிலவற்றை கலந்து செய்யும் பானத்தை குடிப்பதன் மூலம் உங்கள் எடையை வேகமாக குறைக்கலாம். கறிவேம்பு இலைகள், ஓமவல்லி, சீரகம், ஏலக்காய், இஞ்சி மற்றும் எலுமிச்சை ஆகியவற்றை கலந்து இந்த பானம் தயாரிக்கப்படுகிறது. கறிவேம்பு இலைகள் உடல் எடையை குறைக்கவும், தொப்பையை குறைக்கவும், முடி உதிர்வதை குறைக்கவும், சர்க்கரை அளவை குறைக்கவும் மற்றும் ஹீமோகுளோபின் அதிகரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஓமவல்லி வாய்வு, அஜீரணம், இருமல், சளி, நீரிழிவு மற்றும் ஆஸ்துமா போன்ற அறிகுறிகளை குறைக்கின்றன. எடை இழப்புக்கும் இது நல்லது. கொத்தமல்லி விதைகள் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இது தலைவலி மற்றும் ஹார்மோன் சமநிலையிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இது தைராய்டிலும் நன்மை பயக்கும். சீரகம் சர்க்கரையை கட்டுப்படுத்தும். அமிலத்தன்மை, ஒற்றை தலைவலி, கொலஸ்ட்ரால் மற்றும் கொழுப்பை குறைக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். குளிர்காலத்திற்கு இஞ்சி மிகவும் நல்லது. இது அஜீரணம், வாயு மற்றும் தலைவலி ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. இதனால் எடையும் குறைகிறது. இந்த தேநீரில் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் பிசிஓஎஸ் அறிகுறி குறைப்பதிலும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த டீயை குடிப்பதால் இன்சுலின் எதிர்ப்பை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது. வானிலை மாற்றத்தால் ஏற்படும் இருமல் மற்றும் சளி வராமல் தடுக்கிறது. ஆயுர்வேத பானத்தை தயாரிப்பது எப்படி? தேவையான பொருட்கள்: தண்ணீர் இரண்டு கிளாஸ், கறிவேம்பு, ஓமவல்லி மற்றும் கொத்தமல்லி இலைகள் எட்டு முதல் பத்து வரை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை இஞ்சி, ஒரு அங்குலம் துருவியது, அரை எலுமிச்சை. செய்முறை: கறிவேம்பு, ஓமவல்லி, கொத்தமல்லி இலைகள், ஏலக்காய் தூள் மற்றும் சீரகம் ஆகியவற்றை தண்ணீரில் போட்டு நன்கு ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். இப்போது அதை வடிகட்டி அரை எலுமிச்சை சேர்க்கவும். காலையும் வெறும் வயிற்றில் குடிக்கவும். இதை நீங்கள் பால் டீக்கு பதிலாக இந்த மாதிரி பானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தொப்பையும் குறைந்துவிடும். இந்த டாபிக் உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவிட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye bye.